வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளால் ஏற்பட்டுள்ள சிக்கல். அஸ்வசும ஜனவரி மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் வரவு. யாழில் போலீசாருக்கே மதுபானம் விற்றவர் கைது. கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பிய திருகோணமலை மாணவன் போலீசாரிடம் தஞ்சம். முல்லைத்தீவில் யாழை சேர்ந்த பிரதி கல்வி பணிப்பாளருக்கு நேர்ந்த துயரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிநாடு செல்ல போகும் மூன்று லட்சம் இலங்கையர்கள். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை மேற்கொள்வதால் அரசாங்கத்திற்கு ஏற்படும் மேலதிக செலவு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மருத்துவர்கள் உட்பட ஒட்டுமொத்த அரச சேவைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வழங்கப்பட்ட அடிப்படை சம்பள அதிகரிப்பிற்காக அரசாங்கத்திற்கு இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் மேலதிக நிதியை செலவிட நேரிட்டுள்ளதாக சுகாதார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இதற்காக முன்னூற்று முப்பது பில்லியன் ரூபாய் செலவாகும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாங்கள் வைத்தியர்கள் உட்பட நாட்டின் ஒட்டுமொத்த அரச ஊழியர்களுக்கும் இந்த மாதத்திலும் அடிப்படை சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளோம். இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பிற்காக மாத்திரம் இவ்வருடத்தில் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் செலவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்று பத்து பில்லியன் ரூபாய் செலவானது. இவ்வருடம் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் செலவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முன்னூற்று முப்பது பில்லியன் ரூபாய் செலவாகும். இது மொத்த சம்பளத்திற்கு செலவாகும் தொகை அல்ல, இந்த சம்பள அதிகரிப்பிற்கு மாத்திரமே ஆகும். அப்போது இது சம்பளத்துடன் இணைக்கிறது. அந்த அதிகரிக்கப்பட்ட அடிப்படை சம்பளம் ஜனவரி மாதத்திலும் அதிகமாக கிடைத்தது. அந்த அடிப்படை சம்பளத்திற்கு அமைவாக மேலதிக நேரம் அதிகரிக்கின்றது. ஏனைய மேலதிக நேர கொடுப்பனவுகள் அதிகரிக்கின்றன. விடுமுறை தின கொடுப்பனவுகள் அதிகரிக்கின்றன. இவற்றை நாட்டின் பொருளாதார நிலைக்கு சார்பாகவே செய்ய முடியும் என்று தெரிவித்தார். புதிதாக வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தால் சில வங்கிகளின் தானியங்கி இயந்திரங்களால் நிராகரிக்கப்படுவதனால் தாம் சிக்கலை எதிர்நோக்குவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். நுவரேலியா மாவட்டத்தில் உள்ள ஹட்டன் பகுதியில் சில அரச மற்றும் தனியார் வங்கிகளின் தானியங்கி இயந்திரங்களில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளை செலுத்தும் போது அந்த நாணயத்தாள்களை இயந்திரம் ஏற்க மறுப்பதாக பலரும் வருத்தம் தெரிவித்துள்ளனர். மேலும் சில தனியார் நிதி நிறுவனங்களில் பணத்தை வைப்பு செய்யும் போது பணம் எண்ணும் இயந்திரங்களில் குறித்த தாள் நிராகரிக்கப்படும் சம்பவங்களும் பதிவாகுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் பொது மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள் கூறுகையில், பணம் எடுக்கும் மற்றும் வரவு வைக்கும் இயந்திரங்கள் மற்றும் பணத்தை எண்ணும் இயந்திரங்களில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் தாள்களை புதுப்பிக்க தவறியதனால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றனர். அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களின் கீழ் தகுதி பெற்றுள்ள பயனாளிகளுக்கான ஜனவரி மாத கொடுப்பனவுகளும் இரு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவும் இன்று அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி அஸ்வசும முதலாம் கட்டத்தின் கீழ் பதினான்கு லட்சத்து பதினையாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு பயனாளி குடும்பங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான நிதி விநியோகிக்கப்பட்டு அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அஸ்வசும முதலாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக ஆறு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்து நான்கு பயனாளிகளுக்கு நிதி விநியோகிக்கப்படவுள்ளது. அதேபோல் அஸ்வசும இரண்டாம் கட்ட ஜனவரி மாத கொடுப்பனவாக இரண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கு பயனாளி குடும்பங்களுக்கு நிதி விநியோகிக்கப்பட்டு அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளது. மேலும் அஸ்வசும இரண்டாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக அறுபத்தி எட்டாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பயனாளிகளுக்கு நிதி விநியோகிக்கப்பட்டு அவர்களின் அஸ்வசும கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. வட்டுக்கோட்டையில் சட்டவிரோதமான முறையில் மதுபானத்தை வீட்டில் வைத்து விற்பனை செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு மதுபானத்தை விற்பனை செய்த போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ஜி எம் எச் புத்திக ஸ்ரீவர்தனவுக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சான்று பொருட்களுடன் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளார். அதன்படி அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலையில் காணாமற் போனதாக தேடப்பட்டு வந்த பாடசாலை மாணவன் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் நேற்று நிட்டம்பு பகுதியில் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையை வசிப்பிடமாக கொண்ட மூத்த சட்டத்தரணியும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான லாகிரின் மகனான முக்சித் என்பவரே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து காணாமற் போயிருந்தார். இந்த நிலையில் அவர் தொடர்ச்சியாக தேடப்பட்டு வந்ததை அடுத்து காயங்களுடன் அவர் மீட்கப்பட்டுள்ளார். கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பியோடிய மாணவன் காவல் நிலையத்தில் தஞ்சம் புகுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலைக்கு சென்ற நிலையில் கடத்தப்பட்டதாக கருதப்பட்ட இம்மாணவன் கடத்தல்காரர்களிடமிருந்து தந்திரமாக தப்பித்து நிட்டம்புவ காவல் நிலையத்தில் பாதுகாப்பு தேடி சரணடைந்துள்ளார். குறித்த மாணவன் மீட்கப்படும் போது உடலில் அடிகாயங்கள் காணப்பட்டதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இச்சம்பவம் குறித்து நிட்டம்புவ போலீசார் திருகோணமலையில் உள்ள மாணவனின் பெற்றோருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். தகவல் அறிந்த பெற்றோர் தற்போது மாணவனை பார்ப்பதற்காக நிட்டம்புவ நோக்கி விரைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் நேற்று பிற்பகல் குளவி தாக்குதலுக்குள்ளான பிரதி கல்வி பணிப்பாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் முல்லைத்தீவு துணுக்காய் கல்வி வலயத்தில் பிரதி கல்வி பணிப்பாளராக பணியாற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். மாங்குளத்தில் பாடசாலை மாணவர்கள் பாடசாலை நிறைவடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருக்கையில் பழைய கொலனி பகுதியில் குளவிக்கோடு ஒன்று கலைந்து அதிலிருந்த குளவிகள் வீதியால் சென்றோரை தாக்கியுள்ளன. இதன்போது அவ்வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை கல்வி நிர்வாக சேவை அதிகாரி ஒருவர் உட்பட ஐந்து மாணவர்களை குறித்த குளவிகள் கொட்டியுள்ளன. குளவிகள் கொட்டியதில் பாதிப்படைந்தோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் கடுமையான தாக்குதலுக்குள்ளாகியிருந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். துணுக்காய் கல்வி வலயத்தில் பணியாற்றும் ஆரம்ப பாடசாலை உதவி கல்வி பணிப்பாளர் ஆண்டனி ஜோர்ஜ் என்ற அரச உத்தியோகத்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குளவி கொட்டு தாக்குதலுக்குள்ளான ஐந்து பாடசாலை மாணவர்கள் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று லட்சத்து பத்தாயிரம் இலங்கை தொழிலாளர்களை வெளிநாடு வேலைவாய்ப்புகளுக்காக அனுப்ப இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி தற்போதைய தரவுகளின்படி குவைத் நாடு அதிகப்படியான தொழிலாளர்களை எதிர்பார்க்கிறது. அதற்கமைய எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு தொழிலாளர்களுடன் குவைத் முன்னணியில் உள்ளது. அத்துடன் ஐக்கிய அரபு அமீரகம் அறுபத்து மூவாயிரத்து ஐநூறு தொழிலாளர்களையும், கட்டார் நாற்பத்தி நான்காயிரம் தொழிலாளர்களையும், சவுதி அரேபியா முப்பத்து ஓராயிரம் தொழிலாளர்களையும் அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இவை தவிர மேலும் பதினேழு நாடுகளுக்கு பணியாளர்களை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கங்களுக்கு இடையிலான இருதரப்பு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு பதினையாயிரம் பேரும், ஜப்பானுக்கு பன்னிரண்டாயிரத்து ஐநூறு பேரும், தென்கொரியாவிற்கு ஆறாயிரம் பேரும் அனுப்பப்பட உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் மூன்று லட்சத்து பதினோராயிரத்து இருநூற்று ஏழு தொழிலாளர்கள் வெளிநாடு சென்றிருந்தனர். இதன் மூலம் இலங்கைக்கு எட்டாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான அந்நிய செலாவணி வருமானமாக கிடைத்துள்ளது. இந்த ஆண்டில் ஜனவரி மாதத்தில் மாத்திரம் இதுவரை இருபதாயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு பணியாளர்கள் வெளிநாடுகளுக்கு புறப்பட்டு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நான்காம் இலக்க மோட்டார் வாகன கட்டளையை நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததுடன் இதன் காரணமாக உரிய தினத்தில் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பித்துக் கொள்வதில் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்கினர். அத்துடன் அக்கால பகுதியில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திரங்களை விநியோகித்தல் மற்றும் புதுப்பித்தல் தொடர்பான கணனி கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அந்த சேவைகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியாமற் போனதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு வீதி பாதுகாப்பு அல்லது வீதியை பயன்படுத்துவோருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் செல்லுபடியாகும் காலம் காலாவதியாகவிருந்த சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை அவை காலாவதியாகும் திகதியிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினேழாம் திகதியிடப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழின் கீழ் ஐம்பத்தி இரண்டாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இக்கட்டளை பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு இணங்க குறித்த கட்டளையை நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்கும் பொருட்டு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளால் ஏற்பட்டுள்ள சிக்கல். அஸ்வசும ஜனவரி மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் வரவு. யாழில் போலீசாருக்கே மதுபானம் விற்றவர் கைது. கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பிய திருகோணமலை மாணவன் போலீசாரிடம் தஞ்சம். முல்லைத்தீவில் யாழை சேர்ந்த பிரதி கல்வி பணிப்பாளருக்கு நேர்ந்த துயரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிநாடு செல்ல போகும் மூன்று லட்சம் இலங்கையர்கள். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.